பல்கலைக்கழக விவகாரத்தில் பரபரப்பு. உச்சநீதிமன்றத்தில் mk.stalin மண்டியிட வைத்த ஆளுநர் ரவி. நீதிபதி கேட்ட 5 பகீர் கேள்விகள். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin பொறுத்தவரை ஆளுநர் ரவியின் பதவிக்காலத்தை நீடிப்பு செய்துவிட்டதால் அவரை எப்படியாவது திருப்பி அனுப்பிவிட வேண்டும் என்பதில் படு தீவிரம் காட்டி வருகிறார். அதன் காரணமாக அவர் தமிழக அரசுக்கு எதிராக செயல்படுகிறார் என்று சொல்லி மத்திய அரசு மற்றும் ஜனாதிபதியிடம் அவரை திரும்ப பெறுவதற்கு ஆணையிடுமாறு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார் mk.stalin. ஆனால் உச்சநீதிமன்றமோ ஜனாதிபதி மத்திய அரசுக்கு ஆணை பிறப்பிக்கும் அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு இல்லை, நாங்களும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள்தான் என்று சொல்லி திமுகவின் அந்த மனுவை தள்ளுபடி செய்துவிட்டார்கள். அதையடுத்து திமுக அரசு அனுப்பும் மசோதாக்களை ஆளுநர் கிடப்பில் போட்டு விடுகிறார் என்பதோடு பல்கலைக்கழக துணை வேந்தர்களை நியமிப்பதில் அவர் மாநில அரசுடன் அனுசரித்து நடந்து கொள்வதில்லை. UGC திட்டம் என்பது மாநில அரசுக்கு எதிராக உள்ளது என்று மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் திமுக மனு தாக்கல் செய்து தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற விசாரணையில் பல்கலைக்கழக விவகாரத்தில் திமுக வசமாக சிக்கிக் கொண்டுள்ளது. அதாவது பல்கலைக்கழகங்களின் வேந்தர்களாக மத்திய அரசின் சட்டப்படி மாநில ஆளுநர்கள் தான் இருந்து வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது துணைவேந்தர்களை அவர்கள்தான் நியமிப்பார்கள். UGC கொள்கை என்பது ஆளுநரின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டவைதான். ஆனால் அது குறித்து அவர் மாநில அரசுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய அவசியம் இல்லை. அந்த அதிகாரம் முழுக்க முழுக்க அவரையே சார்ந்தது. அப்படி இருக்கும்போது பல்கலைக்கழக துணைவேந்தர் விவகாரங்களில் எப்படி தமிழக அரசு தலையிட முடியும் என்று நீதிபதிகள் சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளார்கள். குறிப்பாக தமிழக அரசு சார்பில் துணைவேந்தர் பதவிக்கு துளியும் தகுதி இல்லாதவர்களையெல்லாம் தங்கள் சார்பில் சிபாரிசு செய்து அவர்களை நியமனம் செய்து கட்டாயப்படுத்திய ஆதாரங்களையும் ஆளுநர் ரவி தனது வழக்கறிஞர் மூலம் உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். அது மட்டுமின்றி பல்கலைக்கழக வேந்தர் பதவி என்பது ஆளுநர்களின் பொறுப்பில் இருக்கும் போது அதை தமிழக முதலமைச்சர் mk.stalin தான் கைப்பற்ற முயற்சி எடுத்தது குறித்த ஆதாரங்களையும் ஆளுநர் உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். அதன் காரணமாகவே ஆளுநரின் அதிகாரத்தில் முதலமைச்சர் தலையிடுவதும் தவறுதான். அதனால் பல்கலைக்கழக விவகாரங்களில் வேந்தராக இருக்கும் ஆளுநருக்கு எதிராக மாநில அரசு செயல்படக்கூடாது என்று திமுகவுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தடை உத்தரவு போட்டுள்ளது. இதன் காரணமாகவே மசோதா விவகாரத்தை வைத்து பல்கலைக்கழக வேந்தர் பொறுப்பையும் உச்சநீதிமன்றத்தின் மூலம் தட்டி பறித்து விடலாம் என்று நினைத்த mk.stalin திட்டம் தகர்த்தெறியப்பட்டுள்ளது. கடந்த 2 நாட்களாக நடந்த விவாதத்தில் ஆளுநர் எப்படி மசோதாக்களை கிடப்பில் போடலாம் என்று சரமாரி கேள்வி எழுப்பி வந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அப்படியே திமுக அரசு பக்கம் திரும்பி நேற்று பல்கலைக்கழக வேந்தர்கள் பொறுப்பை எப்படி மாநில முதலமைச்சர் தட்டி பறிக்க நினைக்கலாம் என்று mk.stalin நோக்கி சரமாரி கேள்வி எழுப்பியதால் ஆளுநர் மாளிகை உற்சாகம் அடைந்திருப்பதோடு திமுக அரசின் சில செயல்பாடுகளை அவர்களிடத்தில் ஆதாரப்பூர்வமாக நிரூபித்து அவர்களை இந்த விவகாரத்தில் அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியாத அளவுக்கு தடைகள் போட்டுவிட்டார்கள்.
அதன் காரணமாகவே தற்போது பல்கலைக்கழக வேந்தர் பதவியை ஆளுநரிடம் தட்டி பறிக்க முயற்சித்தது ஏன் என்பது சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் விளக்கம் கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்துக்கு தமிழக அரசு தள்ளப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி. 67 தொகுதிகள் டெபாசிட் காலி, rakhul gandhiயின் கதி ஸ்டாலினுக்கும் ஏற்படும், modi சொன்ன மெசேஜ். தமிழக முதலமைச்சர் mk.stalin India கூட்டணியை உருவாக்கிய போது ஒருவேளை தாங்கள் வெற்றி பெறும் பட்சத்தில் rakhul gandhiயை தான் பிரதமராக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி வந்தார். முக்கியமாக அதற்கு முந்தைய மக்களவைத் தேர்தலிலேயே modiக்கு எதிராக காங்கிரஸ், திமுக, தெலுங்கு தேசம் குறித்த பல கட்சிகள் ஒரு கூட்டணியை உருவாக்கிய போது rakhul gandhi தான் தங்களது பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்தவர் mk.stalin. அதன் காரணமாகவே இந்திய கூட்டணி உருவான பிறகும் அவரை பிரதமராக்கிவிட்டு அவருக்கு அடுத்த இடத்தை தான் பிடித்துவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டி வந்தார். ஆனால் modiக்கு எதிராக 28 கட்சிகள் ஒன்று சேர்ந்து போட்டியிட்ட போதும் அவர்களால் ஆட்சியை பிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில்தான் தற்போது பாரதிய ஜனதா கட்சி மாநில வாரியாக தங்களது கட்டமைப்பை வலுப்படுத்தி வருகிறது. பல மாநிலங்களை காங்கிரஸ் மற்றும் ஹிந்தி கூட்டணி கட்சிகளின் ஆதிக்கத்திலிருந்து மீட்டு பாஜக பக்கம் கொண்டு வந்திருக்கிறது. அந்த பட்டியலில் முக்கிய இடம் பிடித்திருக்கிறது டெல்லி. டெல்லியை பொறுத்தவரை நீண்ட காலம் காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சி செய்தது. அதன் பிறகுதான் அந்த கட்சியிடமிருந்து ஆம் ஆத்மி கைப்பற்றியது. அதே போன்று காங்கிரஸ் ஆட்சி செய்து வந்த பஞ்சாப் மாநிலத்தையும் கைப்பற்றியுள்ளது. இதன் காரணமாக காங்கிரசும் ஆம் ஆத்மியும் இந்தியா கூட்டணிக்குள் இருந்தாலும் எதிரும் புதிருமாகவே இருந்து வருகிறார்கள். அதன் காரணமாகவே டெல்லியில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் தனித்தனியே போட்டியிட்டார்கள். என்றாலும் டெல்லியில் பாஜகவுக்கும் ஆம் ஆத்மிக்கும் இடையில்தான் பலத்த போட்டி நிலவியது. அந்த வகையில் 48 தொகுதிகளில் வெற்றி பெற்று தற்போது பாஜக ஆட்சியை பிடித்திருக்கிறது. ஆம் ஆத்மி 22 தொகுதி மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் டெல்லியில் உள்ள 70 தொகுதிகளில் 67 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சிக்கு டெபாசிட்டே போய்விட்டது என்பதுதான் தற்போது விவாதிக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவின் மிகப்பெரிய தேசிய கட்சியான காங்கிரசுக்கு இந்த நிலைமையா என்று பலரும் கருத்து சொல்லி வருகிறார்கள். அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சியானது நாளுக்கு நாள் வலிமை குறைந்து வருகிறது. இதைதான் தற்போது பிரதமர் modi சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். குறிப்பாக தமிழக முதலமைச்சர் mk.stalin India கூட்டணியை உருவாக்கி rakhul gandhi பிரதமராக வேண்டும் என்று திட்டம் தீட்டி வந்ததால் அவருக்கு உரைக்கும்படி நேற்று ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறார் பிரதமர் modi. அவர் கூறுகையில், இந்தியா கூட்டணியில் உள்ள தமிழ்நாட்டை சேர்ந்த திமுக rakhul gandhiயை முன்னிறுத்தியது. இந்திய மக்கள் எல்லாம் பாஜகவை வெறுப்பது போலவும் இவர்களை தான் மக்கள் ஆதரிப்பது போலவும் ஒரு கட்டமைப்பை உருவாக்குகிறார்கள். அதோடு 2024 தவறவிட்ட வெற்றியை 2029 நாங்கள் கைப்பற்றுவோம் என்று இவர்கள் முழக்கமிடுகிறார்கள். ஆனால் மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகளின் ஆதிக்கத்தில் இருந்த பல மாநிலங்களை பாஜக பக்கம் திருப்பிவிட்டோம். அடுத்தடுத்து இந்தியா கூட்டணி கட்சிகளின் ஆதிக்கத்தில் இருக்கும் மேலும் பல மாநிலங்களிலும் பாஜகவின் கொடியை ஏற்றி விடுவோம். அதனால் அடுத்து வரப்போகிற மக்களவைத் தேர்தலுக்கு இந்தியா கூட்டணி என்பது காணாமல் போய்விடும். குறிப்பாக rakhul gandhiயை பிரதமர் வேட்பாளராக கைகாட்டிய மு.க.ஸ்டாலினும் அரவிந்த் kejriwalின் நிலைமையை எதிர்கொள்ளப் போகிறார்.
காரணம், ஊழல் செய்தவர்கள் யாரும் தப்பிக்க முடியாது. அவர்களை மக்கள் மன்றத்தில் நிறுத்தி முகமுடியை கிழித்தெறிவோம். அவர்களுக்கு மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். அதனால் இனிவரும் காலங்களில் மத்திய பாஜக அரசின் ஊழல் ஒழிப்பு திட்டம் என்பது இன்னும் விஸ்வரூபம் எடுக்கப் போகிறது. அதிலிருந்து எந்த ஊழல்வாதிகளும் தப்பிக்க முடியாது என்று அரவிந்த் kejriwal, நாளை mk.stalin என்பது போன்று திமுகவுக்கு ஒரு மெசேஜ் வெளியிட்டு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார் பிரதமர் modi. அடுத்த செய்தி, அரவிந்த் kejriwal உக்கு அதிர்ச்சி கொடுத்த rakhul gandhi 30 நிர்வாகிகளை தட்டி தூக்கியதால் பரபரப்பு. காங்கிரஸ் கட்சியின் ஆதிக்கத்தில் இருந்து வந்த டெல்லி மற்றும் பஞ்சாப் மாநிலங்களை கைப்பற்றியது ஆம் ஆத்மி கட்சி. இதன் காரணமாகவே தாங்கள் இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் அரவிந்த் kejriwal ஐ பழிவாங்கும் நடவடிக்கையை தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார் rakhul gandhi. இந்த நிலையில் தற்போது ஆம் ஆத்மி கட்சி செய்யும் பஞ்சாப் மாநிலத்தில் கட்சியில் இருந்து 30 நிர்வாகிகளை காங்கிரஸ் கட்சிக்கு இழுத்துள்ளார் rakhul gandhi. இந்த 30 பேரும் அரவிந்த் kejriwal இன் பொய்யான அரசியல், பொய்யான வாக்குறுதி காரணமாகவே அவர் கட்சியிலிருந்து தாங்கள் விலகுவதாகவும் அறிவித்து நேற்று மாலை அவருக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியிட்டு விட்டார்கள். அதனால் இன்று அவசர கதியில் பஞ்சாப் செல்கிறார் kejriwal. அங்கு 2027ஆம் ஆண்டு நடக்க உள்ள சட்டமன்ற தேர்தல் மற்றும் தனது கட்சியிலிருந்து 30 பேர் காங்கிரஸ் கட்சிக்கு சென்றது குறித்த விசாரணை நடத்தவும் செல்கிறாராம்.
நண்பர்களே, பல்கலைக்கழக வேந்தர் விவகாரத்தில் mk.stalin ஐ உச்சநீதிமன்றத்தில் மண்டியிட வைத்த ஆளுநர் ரவி, நீதிபதி எழுப்பிய பகீர் கேள்வியால் அதிர்ச்சிக்கு உள்ளான திமுக. மற்றும் டெல்லியில் காங்கிரஸ் கட்சிக்கு 67 தொகுதிகளில் டெபாசிட் காலியாகிவிட்டது. இதே நிலை அடுத்து mk.stalin உக்கும் ஏற்பட போகிறது என்று பிரதமர் modi வெளியிட்டுள்ள செய்தி. டெல்லியில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த rakhul gandhi பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சியின் 30 நிர்வாகிகளை காங்கிரஸ் கட்சிக்கு இழுத்து அரவிந்த் kejriwal உக்கு பலத்த அதிர்ச்சி கொடுத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.